Hi friends, good morning. இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். எந்திரிச்சே திருப்பி வந்து படுத்து தூங்கிட்டேன். சீரகம் வந்து நைட்டே ஊற வைக்கலாம்னு நினச்சேன், மறந்துட்டு காலையில் தான் ஊற வச்சு குடித்தேன். எங்கள் தம்பி ரிக்ஷாந்துக்கு வந்து பல்லு விழுந்துருச்சு இன்றைக்கி. நான் வந்து இன்றைக்கி என்ன சாப்பாடு ரெடி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடு தான் ரெடி பண்ணலான் இருந்தேன். குழம்பு சாப்பாடாக சாப்பிட்டு ஒரு மாதிரியாகவே இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தயிர் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு தயிர் சாப்பாடு தான் ரெடி பண்ணேன். அப்படியே வந்து கரைச்சி குடித்தோம்னா சளி பிடிச்சிக்குது. அதனால தான் வந்து தாளித்து எடுத்துகிட்டு போகிறேன். நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க, லைவ்லேயும் சரி வீடியோலேயும் சரி, என்னை பார்க்குறவங்க எல்லாருமே உங்கள் கண்ணுக்கு என்ன ப்ராப்ளம், கண் என்னாச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது வந்து எனக்கு பிறவியிலேருந்தே அப்படி தான் இருக்குது, குழந்தையிலேருந்தே அப்படி தான் இருக்குது. அதனால் இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எப்பவும் போல தான் இருக்கிறேன். நீங்கள் கேட்டதுனால நான் எந்த தப்பும் எடுத்துக்கல, நான் சொல்கிறேன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு. டாக்டர்கிட்ட செக் பண்ண சொன்னீங்க. நான் சின்ன வயசுலேயே போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணி பார்த்துட்டோம். அது வந்து பிறந்ததுலேருந்தே இருந்தனால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இடையில வந்திருந்தால் ஏதாவது பண்ணலாமாம்மா, ஆப்ரேஷன் அந்த மாதிரி பண்ணலாமா. இடையில வந்ததுனால இந்த பிறந்ததுலேருந்தே இருக்கிறதுனால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி இருந்துட்டு போகுது, அது அழகாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். அதில் பார்வையெல்லாம் இருக்காது, ஒரு கண் பார்வை மட்டும்தான். எனக்கு பிறந்ததுலேருந்தே இருக்கிறதுனால எந்த ஒரு குறையுமே தெரில. நான் எல்லாரும் மாதிரி நல்லா ஹாப்பியாக ஜாலியாக இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye.